இந்த கல்வி முறையவே அண்ணன் அருவருக்கிறேன் அருவருக்கிறேன். நான் வந்த உடனே அழிச்சு கிழிச்சு எல்லாத்தையும் தொடச்சிட்டு மறுபடியும் ஒன்னாப்புல இருந்து ஆரம்பிக்கிறான். இது வேண்டாம், இந்த கல்வியே வேண்டாம். ம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல லார்டு மெக்காலே பேசுறான். இந்தியாவின் எல்லா நிலப்பரப்புலையும் குறுக்கு மறுக்குமா நடந்துட்டேன், அங்க ஒரு பிச்சைக்காரனும் ஒரு திருடனும் கிடையாது. அவ்வளவு செல்வ வளங்களும் அவ்வளவு உயர் நியாய உணர்வும் அந்த நிலத்தில் இருக்குங்கிறான். இவனை நீ அடிமைப்படுத்துவது கடினம். அதுக்கு ஒரே வழி இருக்கு, அவன் கல்வி முறையை தகர்த்தெறி, அவனுடைய பாரம்பரிய வேளாண்மையை ஒழி, அவன்கிட்ட இருக்கிறதை விட பிறரிடத்தில் இருந்து வருவது உயர்ந்தது என்ற எண்ணத்தை விதை. இல்லைன்னா அவனை அடிமைப்படுத்த.
இந்தியாவிற்கு முதல் கல்விக் கொள்கை என்பதாக ஒன்றை கொண்டு வந்ததும் காலனி ஆதிக்க காலத்தில் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது மெக்காலே கல்வி திட்டம். அந்த மெக்காலே கல்வி திட்டத்தை அதுவரையில் கல்வி என்ற போர்வையில் நம்மை ஆண்டு கொண்டிருந்த சுரண்டி கொண்டிருந்த கும்பல் என்ன சொன்னது? இந்தியாவில் அடிமைகளை உருவாக்குகின்ற கல்வி என்று சொல்லிற்று. ஒரு ஐரோப்பிய எண்ணத்தை விதைக்கின்ற கல்வி, இந்திய பண்பாட்டை மறுக்கின்ற சிதைக்கின்ற கல்வி என்பதாகவெல்லாம் கதைத்தார்கள். மெக்காலேவை ஒரு சதிகாரன், கிறிஸ்துவ சதிகாரன் என்று நம்மிடம் சொன்னார்கள். மெக்காலே கல்வி நமக்கு விமர்சனம் உண்டு, ஆனால் மக்களின் மனசாட்சியை வைத்துக் கொண்டு மெக்காலேவை பார்க்கின்றேன். மெக்காலேயின் கல்வி திட்டம் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட விட்டிருந்தால் இந்தியாவில் பொது கல்வி கிடையாது, பொது கல்விக்கூடங்கள் கிடையாது, ஒரு செக்குலர் எஜுகேஷன் சொல்லுகின்ற மத சார்பற்ற அறிவியல் சமூக கல்வி கிடையாது. மெக்காலே எதை மறுத்தார்? கல்வி மானியம் என்ற ஒன்றை அரசு கொடுக்கின்ற பொழுது அந்த கல்வி இங்கிலாந்தில் இருப்பதை போன்றே மத சார்பற்ற செக்குலர் அறிவியல் கல்விக்காக கொடுக்கப்பட வேண்டும் என்பது அவரது குறிப்பு. மதம் தொடர்பான எதுவும் அரசின் மானியத்தை பெறக்கூடாது என்று கூறினார். அந்த மெக்காலவை கிறிஸ்துவ சதிகாரர்கள் என்று வர்ணித்தார்கள். யார் வர்ணித்தார்கள்? ஆர் எஸ் எஸ் முன்னோடிகள் வர்ணித்தார்கள். மெக்காலே சொன்னார், ஒவ்வொரு ஆண்டும் நாம் லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த பணம் பாடசாலாவுக்கும் மதரசாவுக்கும் செல்லுகிறது. மதரசாக்களில் பாரசீக கல்வி அனைவருக்குமாக தரப்படுகிறது. ஆனால் இந்த வேத பாடசாலைகளில் அந்த கல்வி என்பது உபநயனம் செய்த அந்த குலத்திற்கு மட்டுமே தரப்படுவது ஏன்? அது சமய கல்வியா, சமய சார்பற்ற ஒரு முன் முற்போக்கான கல்வியா?
இங்கிலாந்தில் உள்ள நடைமுறை என்னவென்றால், கல்வி என்றால் சமயத்திற்கு தொடர்பில்லாதது. சமயத்தை பற்றி கற்றுக் கொடுக்க வேண்டுமா? தியலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட் நிகழ்ச்சி, மத சார்பான நிறுவனங்களை மத துறைகள் நடத்தி கொள்ளலாமே தவிர அரசு நடத்த முடியாது என்ற நிலை இங்கிலாந்தில் இருந்தது. அதை போன்று இங்கே வருகின்ற கல்வி, இங்கிலாந்து என்பது தருகின்ற கல்வி இந்த மத அமைப்புகளை வலுப்படுத்துவதற்காக இருக்கக்கூடாது. மத சார்பற்ற அனைவருக்குமான இந்த பப்ளிக் ஸ்கூல்னு சொல்ற அந்த பொதுக்கல்வி நிறுவனங்கள் உருவாக்கி இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். என்னை பொறுத்தவரையில் மெக்காலே சதிகாரன் அல்ல. மக்கள் பார்வையில் பார்த்தோம் என்றால் இந்திய வரலாற்றில் முதல் முறையாக மக்களுக்கான பொதுக்கல்விக்காக குரல் எழுப்பியது மட்டுமல்ல, எழுத்துருவில் கொடுத்தவரும் மெக்காலே மட்டும்தான். யார் நமது ரெடீமர், ரட்சகர்? இதை எதிர்த்தவர்கள் என்ன சொன்னார்கள்? எங்கள் பண்பாட்டை சிதைக்கின்றீர்கள், எங்களது வேத பாடசாலைகளை சிதைக்கின்றீர்கள், வைதீகத்தை சிதைக்கின்றீர்கள் என்று குரல் எழுப்பினார்கள். இங்கிலாந்து வரை சென்றார்கள், வடக்கு தொடுத்தார்கள். அத்தனையும் வடக்கையும் மீறித்தான் இந்த பொது பள்ளிகளும் பொது கல்வியும் இந்தியாவிற்கு வந்தது. இந்த வரலாற்றை ஏதோ சதிகார வரலாறாக நமக்கு தருகின்றார்களே, உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா? எம் மக்களுக்கு கல்வி வர வாய்ப்பு கொடுத்தது இந்த மெக்காலே கல்வி. எம் மக்கள் ஒரு நவீன அறிவியல், நவீன தத்துவ இயல், வரலாறு, பொருளாதாரம், இந்த தொழில்நுட்பம் அனைத்தையும் படிப்பதற்கு வகை செய்தது இந்த கல்வி திட்டம். அதுவரையில் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்ற அந்த என்ஜினியரிங் வந்து குலத்தொழிலாக மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டதே தவிர பொதுக்கல்வியாக வரவில்லை. அதை ஒரு அறிவியல் சார்ந்த பொதுக்கல்வியாக மாற்றியது மெக்காலேயின் கல்வி திட்டம். கல்விக்கான மொழி அதுவரையில் மதரசாக்களை எடுத்துக்கொண்டால் அரபிக், பர்ஷியன் ரெண்டு மட்டும்தான். பாரசீக மொழி ஆட்சி மொழி, அதை கற்றாக வேண்டும். அராபிய மொழி மதத்திற்கான மொழி, அதை கற்றாக வேண்டும். ஆனால் அதில் இருபது விழுக்காடு வந்து இந்த மதரசாக்களுக்கு, எண்பது விழுக்காடு பாடசாலாக்களுக்கு. அந்த பாடசாலையில் போனால் வேத பாராயணம், வேதத்தை படிக்கும் உரிமை யாருக்கு உண்டு? வெகு மக்களுக்கு அந்த உரிமை கிடையாது. வேதத்தை கேட்க முற்பட்டால் காதில் ஈயத்தை ஊச்ச ஊத்த வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு மரபு இங்கே இருக்கிறது. வேதத்தை உச்சரித்தால் நாக்கை அறுக்க வேண்டும் என்று சொன்ன பண்பாட்டு மரபு இங்கே இருந்திருக்கிறது. இந்த மொழிக்கு, இந்த மொழி சார்ந்த கல்விக்கு அரசு நிதி செல்லக்கூடாது என்று சொன்னவர் மெக்காலே. ஒவ்வொரு அரசின் வருவாயில் வருகின்ற ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு அந்த நாணயமும் பொதுக்கல்வி என்றால் சமய சார்பற்ற கல்விக்கு செல்ல வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டவர் மெக்காலே. அவர் பெண்டிங் பிரபுவுக்கு தனது அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்ற பொழுது சொன்னார், ஒன்று, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை முற்றிலுமாக நிராகரித்து விடுங்கள், திருத்தம் செய்கின்ற வேலையை செய்து விடாதீர்கள். இதை ஏற்றுக்கொண்டால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்தில் பெண்டிங் அவர்கள் இந்த நவீன கல்விக்கு வித்திட்டார்.
குறைகள் ஆயிரம் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. குமாஸ்தாக்களை உருவாக்குவதற்கு தான் கல்வி, உண்மைதான். குமாஸ்தாக்கள் அவர்கள் மட்டும்தானே இருந்தார்கள், நம்மவர்கள் இருக்கக்கூடாதா? அதற்கு பயன்பட்டது இந்த கல்வி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.